ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டிகள் வந்து நம்ம எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோமோ அது ஒரு வகையாக ஒரு பேட்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதில் பார்த்திங்கன்னா 3 டேர்ம்ஸாக வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 30 வாங்கியிருந்தோம், அப்புறம் 20, இப்போது நம்ம 10 தான் எதிர்பார்த்தோம், அப்புறம் 12 வாங்கியாச்சுங்க. மொத்தமாக நம்ம இப்போது 62 குட்டி வச்சுருக்கோம். பெரிய கிடாய் 2 சேர்த்துனா 64 குட்டி வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சளி மருந்து எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. ரெண்டாவது பூச்சி மருந்து, மூணாவது பார்த்திங்கன்னா பிபிஆர் இன்ஜெக்ஷன் போடுறது வந்து டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக நேற்றுக்கு பிபிஆர் இன்ஜெக்ஷனும் போட்டாச்சுங்க. அப்புறம் அதில் குட்டியாக இருந்த 2 குட்டிக்கு மட்டும், அதாவது 10,800 ஒரு குட்டி இருந்தார், 11 சம்திங் ஒரு குட்டி இருந்தாங்க. அந்த 2 பேர்த்துக்கு மட்டும் பிபிஆர் போடாமல் மீதி எல்லா குட்டிகளுக்குமே போட்டோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா வெயிட்லாம் ஓரளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறையா பேர் பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டி நம்மளுக்கு வாங்கி கொடுத்த வியாபாரி ஒரு நம்பர் கேட்குறீங்க. அவங்க வந்து குட்டி நம்மக்கிட்ட விலைக்கு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பிடிச்சிக்குவாங்க, அதாவது மீட் பர்பஸ்க்காக பிடிச்சிக்குவாங்க. ஆனால் மற்றபடிக்கு குட்டி கொண்டு வந்து விடுறது பார்த்திங்கன்னா அவ்வளோவா அவங்க பண்ணுறதில்ல, கொஞ்சம் லிமிட்டடாக தான் மட்டும்தான் பண்ணுறாங்க. தோட்டத்துலேருந்து எடுத்து அப்படியே நம்மளை மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு 1-2 பேர்த்துக்கு தான் கொடுக்குறாங்க. இதுவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போன முறை அவர் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்க முடியாமல் ஒரு சின்னதாக அரசல் புரசல் கூட ஆயிடுச்சு. அப்புறம் இந்த முறை அவங்க வந்து கம்பல்சரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாங்க. மற்றபடிக்கு உங்கள்கிட்ட குட்டிகள் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அவங்க வாங்குவாங்க. அதுவும் ஒரு சரௌண்டிங்குள்ளே மட்டும்தான் சிம்பிளாக தான் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் வந்து அவங்க நம்பர் வந்து உங்களுக்கு யாருக்கும் யூஸ் இல்லைங்க. அப்புறம் இந்த கரிஞ்சி குட்டி பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு மாதிரி அப்படியே ரொம்ப தோல் தெரியிற அளவுக்கு முடி கொத்து கொத்தாக விழுகுதுங்க. அப்புறம் சாப்பிடவும் மாட்டேங்குது. நம்ம பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்ட அவங்கள கேட்டிருந்தோம், அவங்க வந்து டேப்லெட் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இது எதாவது அலர்ஜியா இல்லை கம்பி எல்லாம் தேய்ச்சி புண் பண்ணிருச்சா அப்படின்னு தெரியலைங்க. ஆனால் அவங்க வந்து அலர்ஜி மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அப்புறம் வந்து இவ்வளோ குட்டிகளையும் ஒரே இடத்துல அடைச்சி திருப்பி மாற்றி வச்சுட்டு இருந்தோம்னா வந்து ரொம்ப குட்டிங்களுக்கு வந்து நோய் தாக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த பக்கம் ஃபென்சிங் வேலி கம்பி வேலி போட்டிருக்கோம். இன்றைக்கி தான் இந்த வேலை செஞ்சிட்ருக்காங்க. குட்டியோட விலையும் மொத்த எடையும் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேங்க.